அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கோவை சகோதரிகள் சேனலில் அடுத்த நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரைனிங் பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டே, அதாவது ஜூலை 19ஆம் தேதி சிறுதானிய மதிப்புக்கூட்டல் பயிற்சி கொடுக்க போகிறோம். ஆன்லைன் ஆஃப்லைன் இரண்டுலையுமே உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறுக்கு மிக்ஸ், பாயாசம் மிக்ஸ், பக்கோடா மிக்ஸ், அடை மிக்ஸ், சிறுதானிய இட்லி mix, dosa mix, idiyappam mix, halwa mix, paniyaram mix, kozhukattai mix, health mix, biryani mix, pasta, lemon சாதம் ப்ரீமிக்ஸ், சாம்பார் சாதம் ப்ரீமிக்ஸ், வெண்பொங்கல் ப்ரீமிக்ஸ், புளியோதரை ப்ரீமிக்ஸ். அதே மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸில் சிறுதானியங்களை வச்சு ரொட்டி, பன், பிஸ்கட், கேக்கு இது எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் மில்லட்ஸ் வச்சு இதை நீங்கள் எப்படி பண்ணணுங்கிறது தான் இந்த ட்ரைனிங்கில் உங்களுக்கு இருக்கும். ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு இந்த ட்ரைனிங் கொடுக்கப்படுது. ஆஃப்லைனில் மட்டும் 15 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. இதோட கட்டண நேரடி வகுப்புக்கு வந்து 5000, ஆன்லைன் வகுப்புக்கு வந்து 3000. இதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ண வேண்டாம், மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.